உங்கள் திருமண வாழ்வை காப்பாற்றுங்கள். Save your marriage. எதை காப்பாற்றணும் அப்படின்னா ஆபத்தில் இருக்கிறது தான் என்ன பண்ணணும், காப்பாற்றணும். வசதியாக உட்கார்ந்துருக்கவங்கள காப்பாற்றுறதுல பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஒரு வீடு பற்றி எரியுது அப்படின்னா அந்த வீட்டை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுப்போம். அநேக வேளை குடும்பங்களுடைய பிரச்சனை என்னன்னா, வெளியில எரிய மாதிரியே தெரியாது, ஆனா உள்ள என்ன பண்ணும், எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். வெளியில உடஞ்ச மாதிரியே தெரியாது, உள்ள என்ன பண்ணும், உடைஞ்சிட்டு இருக்கும். வெளியே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா உள்ள வந்து அநேக விதத்துல பாதிக்கப்பட்டு காயப்பட்டு உடைக்கப்பட்ட நிலைமைகள் அநேக குடும்பங்கள் உண்டு. குடும்பம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எப்பொழுதுமே முதல் நாளே வெளிப்படையா எப்பவுமே தெரியவே தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனை நாள்பட நாள்பட அது என்ன செய்யும்னா, காலம் தாழ்ந்தாலும் அது ஒரு நாள் வெளியே வரும். வெளியே கொண்டு வரப்படாத ரகசியம் என்பது ஒன்றுமே இல்லை, எல்லாமே வெளியரங்கமாகும். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம பேசுற திறன் நமக்கு இருக்கின்றது பெரிய சந்தோஷம் நமக்கு இருந்தாலும், நம்ம பேசுகிற வார்த்தைகளாலேயே நமக்கு ஜீவனும் வர முடியும், அல்லது என்ன வர முடியும், மரணமும் வர முடியும். நம்ம பேசி பேசியே உறவுகளை கட்டவும் முடியும், பேசி பேசியே உறவுகளை உடைத்து போடவும் முடியும், பேசி பேசியே ரெண்டு பேர் ஒருவரை ஒருவர் காதலிக்கவும் முடியும், பேசி பேசியே ஒருவரை ஒருவர் கடித்து கொதறவும் முடியும். ஆமா, பேச்சிலே தான் பெரிய பிரச்சனை. சில பேர் யோசிக்கிறாங்க, இந்த நாய் மாதிரி இருந்தா அவனுக்கு நல்லா இருக்கும், அது என்னைக்காவது கோச்சிக்கிட்டு ஓரமா படுத்து கிடக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஆ என்னைக்காவது சண்டை போடுறத பார்த்துருக்கீங்களா? நிறைய வீடுகள்ல இந்த பேச்சே சண்டைகளுக்கு என்னவாயிடுது, காரணமாயிடுது இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே வெட்டி எல்லாத்தையும் முடிச்சு போடுறது வந்து உண்மையான அதனுடைய விளைவு கிடையாது. அப்போ இனிமே சண்டை வந்தா யாரும் பேசாம இருங்க, எல்லாம் மௌன சாமியாரா போயிடுங்க. இல்ல சில பேர் சொல்லுவாங்களா, சண்டை வருதா உங்க ரெண்டு பேரையும் ஆண்டு இணைக்கல, உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவ சித்தமே கிடையாது, ரெண்டு பேரும் தனித்தனியா என்ன பண்ணுங்க, பிரிச்சு போயிடுங்க. இதுவா விளைவு, இதுவா விடை? இல்ல. பிரச்சனைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று கற்றுக்கொள்ளணும். கர்த்தர் இந்த நாவை பயன்படுத்தும் போது மரணத்தை இந்த நாவு கொண்டு வரும் அப்படின்ற அதே வேளையில இந்த மரணத்தில் என்ன உண்டாகும், ஜீவனம் உண்டாகக்கூடிய திறன் இந்த உதடுல இருக்கு. இதே வாயினால நாம தித்திப்பான தண்ணீரை வெளியே கொண்டு வரலாம். இதே வாயினால கோபமா இருக்கிறவங்களுடைய உக்கிர கோபத்தை கூட என்ன செய்ய முடியும், அப்படியே அமர்த்திட முடியும். இதே வாயினால அன்பை நாம பெருக முடியும். இதே வாயினால நம்ம இருக்கிற வருத்தங்களை எல்லாம் தீர்த்து விட முடியும். இதே வாயினால பெரிய சமாதானத்தை நம்முடைய வீட்டுக்குள்ள என்ன பண்ண முடியும், கொண்டு வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்னைக்கு ஃபேமிலிஸ்ல நான் மேஜர் ப்ராப்ளம்ஸ், பெரிய பிரச்சனைகள் எங்க துவங்குகிறது அல்லது எங்க வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டா எல்லாமே கம்யூனிகேஷன்ல தான் பிரச்சனையே இருக்கின்றத பெரும்பாலான பிரச்சனைகளை பார்த்திருக்கேன். சில தடவை சில ரெண்டு பேரும் வந்து குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி பெரிய ஒரு அழுகையோட கம்பளமா வந்து நிப்பாங்க. என்ன உங்க பிரச்சனைன்னு சொல்லி உட்காந்து கேட்டா கடைசியில் அந்த பிரச்சனையில பத்து பைசாக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. ரெண்டு வாயும் சரியில்லாம போனதுனால இன்னைக்கு ஊரே வேடிக்கை பார்க்கறபடி அந்த பிரச்சனை பெருசாயிடுச்சு. சில பேர் பேசவும் தெரியல, சில பேர் பேசுறதும் இல்லை. பேச தெரியலைனாலும் பிரச்சனை வந்துடும், பேசாம இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். அப்ப எப்படி பேசணும்னு கண்டுபிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம குடும்பங்கள் என்ன செய்யப்படும்னா, வலுவிழந்த குடும்பங்கள், சமாதானம் இழந்த குடும்பங்கள் மீண்டும் உயிர் பெற்று துளிர்த்து வளர முடியும் என்பதை நான் நிச்சயமாய் சொல்ல முடியும். அநேக வேளையில நம்முடைய குடும்பமாகிய கப்பல்ல கூட பயணிக்கிறவங்க சரியான பேச்சுவார்த்தை ஒருவரோடு ஒருவர் இல்லை என்றால் சில வேளையில பெரிய ஆபத்துக்கள்ல கூட தங்கள் பயணத்தை கொண்டு சென்று விடுவார்கள் என்பதற்கு எந்த சந்தேகமே கிடையாது. நீங்கள் நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வசனங்களை வாசிப்பீர்களானால், இஸ்ரவேல் தேசத்திற்கே நியாயாதிபதியாயிருந்து நியாயம் சொன்ன சிம்சோன் கடைசியிலே தன்னுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை சொல்லி கண் பிடுங்கப்பட்டு மாவரைக்கிறவனாய் மாறி தூண்களை தன்மேலே இழுத்து அந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் பெலிஸ்தியரோடு சேர்ந்து மரித்து போன பரிதாப நிலைமை அவனுக்கு வந்ததற்கு மூல காரணத்தை பார்ப்பீங்களானா, வேதம் சொல்லுகிறது, அந்த யேசபேல் என்று சொல்லுகிற அவளோடு இருந்த பெண் அவனுடைய ஆத்துமா சாகிறதுக்கு ஏதுவாக அவனை விசனப்படுத்தினாள். எதனால்னா பேசி பேசி அவளுடைய பேச்சே அவனை எங்க கொண்டு போயிடுச்சு, செத்து போனா பரவாயில்ல அப்படின்னு இருதயம் விசனப்பட்டு சாகிறதுக்கு நேராக அவன் தீர்மானம் எடுக்க நடந்தது. அப்போ நம்ம பேச்சை பத்தி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் எத்தனை குடும்பங்கள் நம்ம கதைகளை படிக்கிறோம், பேசி பேசியே சிலர் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ற அளவுக்கு போயிருக்காங்க. பேச்சினால பேச்சினாலேயே குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கு, உடைஞ்சு போயிருக்கு. பேச்சினாலேயே பல வருஷங்கள் கோபம் வீடுகளுக்குள்ளே இருந்திருக்கிறது. ஆனா நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஜீவனை உண்டு பண்ணத்தக்கதாக நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதற்கு ஒரு மூல வசனமாக ஒன்று சொல்ல வேண்டுமானால் சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பிரியமாயிருப்பதாக. ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகள் உமக்கு பிரியமா இருக்கணும். நம்முடைய வார்த்தைகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானால் நிச்சயமாகவே கர்த்தருக்கு பிரியமானதிலிருந்து நமக்கு ஜீவன் உண்டாகும், நமக்கு நன்மை உண்டாகும், நம்முடைய குடும்பம் வாழ்ந்திருக்கும். பெரிய ஆபத்து நடக்காம நம்முடைய குடும்பங்கள் காப்பாற்றப்படுவதற்கு நான்கு விதமான உரையாடல்கள் மிக மிக முக்கியம். நம்பர் ஒன், முதலாவது ஒரு உரையாடல் இருக்கு, எழுதி கொள்ளுங்க. I call this dining table conversations. சாப்பாட்டு மேஜையில் உரையாடும் வார்த்தைகள் மிக மிக முக்கியமானது. நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாருமே சாப்பிடுகிற பழக்கம் உண்டு. அதுல பொதுவாகவே நாம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சாப்பாட்டு மேஜையில் உரையாடல்கள் எவ்வளவு முக்கியம்னு கேட்டீங்கன்னா, வேதத்தை வாசித்து பார்த்தால் அநேக சமாதான பேச்சுக்கள் ஆகாரத்தின் மேலே தான் செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக யாக்கோபும் அவருடைய மாமனாராகிய லாபானும் ரெண்டு பேரும் ரொம்ப விரோதிகளா மாறிட்டாங்க. யாக்கோப் யாக்கோபு செய்த துரோகம், ஒரு பக்கம் லாபான் கொடுத்த பிரச்சனைகள், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாம யாக்கோபு ராத்திரியோடு ராத்திரியே கிளம்பி போயிட்டார். ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் பின்பு சமாதான உடன்படிக்கை நடந்தது. அது எங்க நடந்ததுன்னு கேட்டா, ரெண்டு பேரும் ஆகாரத்தை புசித்து ஒருவரோடு ஒருவர் என்ன செய்து கொண்டாங்க? உடன்படிக்கை செய்து கொண்டாங்க. இந்த ஆகார மேஜைகள் இருக்கு பாருங்க, சாப்பாட்டு மேஜைகள், அதிலே நாம் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் ஃபேமிலி பாண்டிங் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேகர் சாப்பாட்டு மேஜையை சண்டை களமாக மாத்திராங்க. அப்படி செய்யவே கூடாது. சாப்பாட்டு நேரம் எப்படி இருக்கணும்னா, ஒருவரோடு ஒருவர் மனம் திறந்து சந்தோஷமாய் சிரித்து பேசுகிற ஒரு நேரமாக நாம் மாற்ற வேண்டும். ஒருவரை ஒருவர் குறை சொல்வதோ ஒருவரை ஒருவர் நியாயம் தீர்ப்பதோ சாப்பாட்டு மேஜையில நடக்கவே கூடாது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, சாப்பாட்டுக்கு அப்பதான் புருஷன் வந்து உட்காந்துருப்பார், அவரே நிறைய டென்ஷன்ல வந்து உட்காந்துருப்பாரு. பையன் ஸ்கூல்ல வாங்கின ஒரு திட்ட அவர் முதல் கறி துண்டை வாயில வைக்கும் போதே உங்க பையன் என்ன பண்ணான்னு தெரியுமா அம்மா ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணா அவன் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருப்பான். இவருக்கு இருக்கிற டென்ஷன்ல போடுவார் ஒரு போடு, நில்லுங்க நான் சொல்லியே முடிக்கல, என்ன சொல்லணும் சொல்லு, போச்சு. அதுக்குள்ள என்ன ஆயிடும், அவன் அழுக, சாப்பாடு வேணான்னு சொல்லி அவன் எழும்ப, இவர் அடிச்சதுக்கு இவர் மனஸ்தாபப்பட, கடைசியில சாப்பாடு என்னவா மாறிடும், சண்டை களமா மாறிடும். ஆகாரத்துக்கு உட்காரும் போது எந்த பிரச்சனைகளை பற்றியும் பேச மாட்டேன்னு ஒரு உறுதி எடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வீட்டுக்குள்ளேயும் சாப்பாடு உட்கார்ற நேரத்தில் என்ன பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது. ஒருவரோ ஒருவர் இருக்க கோபங்களை என்ன பண்ணக்கூடாது, பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அல்லது தட்டு பறக்கும், வாயில போக வேண்டிய சாம்பார் எங்க போயிடும், செவுத்துக்கு போயிடும். அதனால சாப்பாடு நேரத்துல எப்பொழுதுமே எப்படி சாப்பிடணும் சொல்லுங்க, சந்தோஷமா சாப்பிடணும். ஒருத்தரோட ஒருத்தர் கேஷுவலா பேசுறதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல ரொம்ப சீரியஸான விஷயங்கள் என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. நம்ம வாழ்க்கையில வந்து துக்கங்களை உண்டாக்குகிற, நம்ம வாழ்க்கையில கவலை உண்டாக்குகிற, ஒருவரை ஒருவர் வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளை சாப்பிட்ற டைனிங் டேபிள் என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. என்ன சொல்லணும் தெரியுமா? அப்படி பேசணும்னு தோணுனா கூட, யாராவது ஆரம்பிச்சா கூட என்ன சொல்லணும், சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், பேசலாம். இப்போ என்ன பண்ண வேணாம், பேச வேணாம். இப்போ நம்ம எப்படி சாப்பிடுவோம், சமாதானத்தோட சாப்பிடுவோம். அதனால இந்த வேதத்துல வாசிக்கிறோம், சண்டையோடு கூடிய கொழுத்த பதார்த்தங்களை உண்பதை பார்க்கிலும் அமெரிக்கையோடே உண்ணும் வெறும் துணிக்கையே நலம். அதனால சண்டை போட்டுக்கிட்டே பிரியாணி சாப்பிட்றதுல பிரயோஜனம் இல்ல. சமாதானமா இருங்க. சாப்பிடுற நேரம் சண்டைகள், பிரச்சனைகள், உங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு சாப்பாடே பாதியில பெரிய பிரச்சனையா மாறிடக்கூடாது. டைனிங் டேபிள் கான்வர்சேஷன்ஸ் வந்து ஒருவரை ஒருவர் நாம இணக்கம் உள்ளவர்களாய் கொண்டு வருகிற கான்வர்சேஷன்ஸா மாற வேண்டியது அவசியம். அங்க லைட் ஹார்ட்டட் கான்வர்சேஷன்ஸ், வேடிக்கையான காரியங்கள், சந்தோஷமான காரியங்கள், உங்கள் நாள்ல என்னெல்லாம் நீங்க இன்னைக்கு மகிழ்ச்சியான காரியங்களை கேட்டீங்க, அனுபவித்தீங்க, பார்த்தீங்க, அது எல்லாத்தையும் சந்தோஷமா சொல்லி மகிழ்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். நம்முடைய ஆகாரம் எப்படி இருக்கணும்னா மகிழ்ச்சியோடு சாப்பிடணும், சந்தோஷமா சாப்பிடணும். பிரச்சனை என்னைக்கு தான் இருக்கு, அதை சாப்பாட்டுல என்ன பண்ண வேணாம், கொண்டு வர வேண்டாம். சாப்பிட உட்காந்துட்டோமா பிரச்சனைகளை அப்புறமா பார்க்கலாம். மகிழ்ச்சியோடு மனம் திறந்து மகிழ்ந்து என்ன செய்வோம், பேசுவோம். பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா, அமைதியாகவா சாப்பிட்டு போயிடும். ஆ, சில பேருக்கு அப்பா இதாங்க எதிர்பார்த்துட்டே இருந்தேன் பாஸ்டர், அப்படி இல்லை. மகிழ்ந்து ஒருவரை ஒருவர் நம்ம மகிழ்ச்சிக்குள்ளாக்கும் பேச்சுக்களை சாப்பிடும்போது நாம பகிர்ந்து கொள்வது நல்லது. நம்முடைய துக்கங்கள், நம்முடைய வருத்தங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாம் டைனிங் டேபிள்ல என்ன பண்ணக்கூடாது, கொண்டு வரவே கூடாது. அவ்வளோ ருசியாக சமைச்சிட்டு இவ்வளோ வேதனையாக நம்ம சாப்பிட்டு முடிக்கவே கூடாது. நம்ம என்ன சாப்பிட்டாலும் சந்தோஷமா சாப்பிட்றபடி டைனிங் டேபிள் எப்படி இருக்கணும்னா, a place to connect, a place to come together, a place to stay together. அந்த இடம் அப்படி மாறணும். எத்தனையோ வீடுகளை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாப்பாட்டு மேஜைகளில் பிரச்சனைகளை கொண்டு வந்து நிறைய பேர் சாப்பிடாமலே எழுந்து வெளியே போயிருக்காங்க. சாப்பாடை பாதியிலே விட்டு போயிருக்காங்க. சில பேர் சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க, தூக்கி வெளியே வீசியிருக்காங்க. ஏன் இது நடந்திருக்குன்னு சொன்னா, சாப்பிட்ற வேலையை என்னவா மாத்திட்டாங்க, சண்டையின் வேலையா மாத்தணும். அப்படி இருக்கவே கூடாது. இந்த டைனிங் டேபிள் கான்வர்சேஷன்ஸை வந்து keep it light hearted, be filled with laughter, speak casually, speak normally. ஒருவரோடு ஒருவர் மகிழ்ந்திருக்க ஒரு சிரித்த முகத்தோட என்ன செய்யணும், என்னங்க சாப்பிட வேண்டும். அல்லேலூயா. அப்படி சாப்பிட்டு இருப்பது நல்லது. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா நம்மெல்லாம் ஆன்னு அழுதுகிட்டே ஓடி வரோம் பாருங்க, அப்படிலாம் ஓடி வர மாட்டாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது இறந்துட்டாங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தர் ஒரு டப்பா சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க. அது என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. அர்த்தம் என்னன்னா, அவர் இறந்துட்டாரு, உங்களுக்கு பசிக்கும்ல, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு ஒருவரை ஒருவர் ஆறுதல் படுத்துறதுக்கு அவங்க என்ன கொண்டு வருவாங்கன்னு கேட்டால் சாப்பாடு தான் கொண்டு வருவாங்க. சாப்பாடு கொண்டு வந்து மேலை நாடுகளில் நீங்க சாப்பிடுங்கன்னு சாப்பிட வைப்பாங்க. அப்போ உங்களுக்காவது கொஞ்சம் என்ன இருக்கும், ஒரு தைரியம் வரும், மனசுல ஒரு திடம் வரும், நீங்க பயந்துராதீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்றதுக்கு எதை கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படிதான் ஆகாரம் என்ன செய்யணும்னா ஒரு மறுபடிய ஆத்துமாவை மகிழ பண்ணணும் இல்லையா? அன்னைக்கு ஈசாக்கு சொன்னார் இல்லையா, எனக்கு போய் வேட்டையாடி சாப்பாடு எடுத்துட்டு வா, என் ஆத்துமா மகிழ்ந்து பூரித்து நான் என்ன செய்வேன், உன்னை ஆசீர்வதி. அப்படி டைனிங் டேபிள் இருக்கணும். சாப்பிட்டு ஆசீர்வதிக்கணுமே தவிர சாப்பிட்டு முடிச்சா சாபமா கொட்டக்கூடாது. கணவன் மனைவியை சபிக்கிறது, மனைவி கணவனை சபிக்கிறது, பெற்றோர் பிள்ளைகளை சபிக்கிற மாதிரி இடம் என்ன பண்ணிடக்கூடாது, மாறிடக்கூடாது. சில பேர் சாப்பாடு முடிகிறதுக்குள்ள இனிமே உன் கையால் என்ன பண்ண மாட்டேன், இப்படிதான் சில கான்வர்சேஷன் டைனிங் டேபிள்ல முடியுது. அப்படி பண்ணக்கூடாது. டைனிங் டேபிள் கான்வர்சேஷன்ஸ் எப்பவுமே எப்படி இருக்கணும்னா, மகிழ்ந்து செய்கிற ஒரு ஆகாரம், மகிழ்ந்து அனுபவிக்கிற ஒரு இடமாக என்ன செய்யணும், மாற வேண்டும். ஆமீன் என்று சொல்லுங்கள்.